Vanni 1ஸ்டின் இரவு 9 மணி பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அடுத்தாண்டுக்கான பாடசாலை பரீட்சைகள் கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிக்கை. விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு திறக்கும் கல்வி கதவுகள். இன்றைய தங்க விலை நிலவரம். ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனத்தின் இழப்புகள் 5 மாதங்களில் அதிகரிப்பு. சென்னை அணிக்கு மாற்றப்படும் சகலதுறை வீரர் யார் தெரியுமா? கேட்டது தலைப்புச் செய்திகள். தொடர்வது Vanni 1ஸ்டின் பிரதான செய்திகள். 2026ஆம் ஆண்டிற்கான பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆதரவாக 160 வாக்குகளும் எதிராக 42 வாக்குகளும் கிடைக்கப் பெற்றன. இதேவேளை பாதீட்டு வாக்கெடுப்பில் 8 உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதன்படி பாதீட்டின் இரண்டாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 118 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் பாடசாலை பரீட்சைகள் தொடர்பான அறிவிப்பை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சைகள் 2026 பிப்ரவரி 17ஆம் திகதி முதல் பிப்ரவரி 26ஆம் திகதி வரையும், 2026ஆம் ஆண்டிற்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைகள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் திகதியும் நடைபெறவுள்ளன. 2026 கல்வி பொதுத்தர உயர்தர பரீட்சைகள் ஆகஸ்ட் 10ஆம் திகதி முதல் செப்டம்பர் 5ஆம் திகதி வரையும், 2026ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தர சாதாரண தர பரீட்சைகள் 2026 டிசம்பர் 8ஆம் திகதி முதல் டிசம்பர் 17ஆம் திகதி வரையும் இடம்பெறுமென பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். இலங்கையில் தங்கத்தின் விலை இன்றைய தினம் மாற்றமின்றி நேற்றைய விலையிலேயே விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை நகைக்கடை உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்கம் பவுனொன்று 3,40,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது.
22 கரட் தங்கம் பவுனொன்று 3,14,500 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி 24 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 42,500 ரூபாவாகவும், 22 கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 39,313 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸ் நிறுவனத்தின் இழப்புகள் 2025-2026 நிதி ஆண்டின் முதல் 5 மாதங்களில் ரூபா 12.6 பில்லியனாக அதிகரித்துள்ளதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. சரக்கு வருவாய் வீழ்ச்சி மற்றும் விமான பராமரிப்பு செலவு அதிகரிப்பு ஆகியவையே இதற்கு காரணமாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் 2025 வரையிலான காலகட்டத்தில் வலுவான பயணிகள் தேவை மீட்சி காரணமாக ஸ்ரீலங்கன் எயார்லைன்ஸில் பயணிகள் வருவாய் 7 வீதம் அதிகரித்து ரூபா 95.4 பில்லியனாக உயர்ந்துள்ளது. பயணிகள் பொதிகள் 76.4 வீதத்திலிருந்து 82.6 வீதமாக மேம்பட்டதுடன் பயணிகள் எண்ணிக்கை 22 வீதமாக வளர்ச்சியடைந்தது இந்த உயர்விற்கு உதவியது. எனினும் சரக்கு வருவாய் ரூபாய் 1.8 மில்லியன் குறைந்துள்ளதுடன் பிற வருமானம் ரூபா 2.5 பில்லியன் சரிந்தது. இதனால் ஒட்டுமொத்த வருவாய் வளர்ச்சி மட்டுப்படுத்தப்பட்டது. மேலும் ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் 2025 வரையிலான காலகட்டத்தில் செயல்பாட்டு செலவுகள் 3 வீதம் அதிகரித்தன. இதற்கு முக்கிய காரணம் அதிகரித்த விமான பராமரிப்பு நிலையங்கள் மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகும். எரிபொருள் செலவுகள் குறைந்ததால் இந்த அதிகரிப்பு ஓரளவு ஈடு செய்துள்ளது.